விஜய் அண்ணனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
எல்லாருமே பார்த்திங்கன்னா ஆயிரம் பேர்த்துக்கு மனிதர்களுக்கு சோறு போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம டிஃப்ரெண்ட்டாக நாம் தமிழர் கட்சினால் மனிதர்களுக்கு சோறு போடாமல் இங்கே இருக்கிற எறும்புகளுக்கு, இந்த காட்டுக்குள்ளே இருக்கிற எறும்புகளுக்கு சோறு போடலாங்கிறது எனக்கு ஒரு ஆசை. அதனால் விஜய்க்காக மட்டும் இல்லை, நம்ம நாம் தமிழருடைய கொள்கையை பார்த்திங்கன்னா மனிதருக்கான ஆட்சி மட்டுமே கிடையாது, மிருகத்துக்காக மிருகங்கள் மற்றும் விலங்குகளுக்கானையும் நம்ம வந்து ஆட்சி இருக்குது, ஆட்சி பண்ணுவோம் என்பதற்காக நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக பக்கத்தில் இருக்க எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற எறும்புகளுக்கு நம்ம இன்றைக்கி உணவு தர போகிறோம். அது இல்லாமல் விஜய் நல்லா இருக்கணும் என்பதற்காகவும் நம் நாம் தமிழர் கட்சி வளரணும் வளரணும் என்பதற்காக நம்ம இன்றைக்கி ஒரு பத்தாயிரம் எறும்புகளுக்கு கேக்கு, மிச்சரு, அப்புறமேட்டுக்கு கரும்பு சர்க்கரை இதெல்லாமே போட போகிறோம். நீங்களும் அதே மாதிரி பக்கத்தில் இருக்க எறும்பு அது எல்லாமே பக்கத்தில் இருக்க எறும்புகளுக்கு நீங்களும் சோறு போடுங்க. அது ஒரு என்ன பல பட்னியாக இருக்கிற நம்ம எத்தனை பேர்த்துக்கும் நம்ம சோறு போடுறோம். ஆனால் எறும்புகள் மிருகத்துக்கு சோறு போடுறதுக்கு இங்கே இடம் இல்லை. ஏன்னா எல்லாமே ஃப்ளாட் ஆகிருச்சு, மிருகங்களுக்கு சோறு கிடைக்கிறதில்ல. அது இல்லாமல் எறும்புகளுக்கும் அதே மாதிரி தான். எல்லாம் பாத்ரூமில் இருந்து அந்த பாத்ரூமில் இருக்கிற சோறு பாத்ரூமில் இருக்க எல்லாம் அதை காலையில் பார்த்திங்கன்னா பாத்ரூமில் எல்லாம் இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணிடுறோம், தண்ணியில் போட்டு அடித்து அந்த அந்த எறும்புகளெல்லாம் சாவடிச்சிடும். விலங்குகளுக்கு நம்ம இப்போ சோறு போடுறோம். அதனால் இன்றைக்கி நம்ம முத கட்டமாக எறும்புகளுக்கு ஒரு பத்தாயிரம் எறும்புகளுக்கு நம்ம உணவு அளிக்கலாம் என்பதற்காக பத்தாயிரம் உணவு திருவிழா அப்படின்னா உணவுகளுக்கு பட்டினியாக இருக்கிற எறும்புகளுக்கு இன்றைக்கி உணவு போடுறதுக்காக கேக் வாங்கியிருக்கோம். கரும்பு சர்க்கரை வந்துட்டுருக்குது பாருங்க, விஜய்க்கான கேக் வாங்கியிருக்கோம். எ கரும்பு சர்க்கரை வந்துட்டுருக்குது, அதையும் நம்ம இன்றைக்கி போட போகிறோம். பிரித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், எனக்கு காட்டுறேன். எறும்புகளுக்கு நம்ம இப்போ இன்றைக்கி வைக்க போகிறோம். எல்லா இருக்கிற புத்துகளுக்கு எல்லாமே எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வைக்க போகிறோம். மிச்சர் இதெல்லாம் வைக்க போகிறோம். இங்கே இருக்கிற எறும்புகள் பாருங்க எப்படி சாப்பிடுது பாருங்கள். இதுதான் எவ்வளோ ப பட்னியாக இருந்திருக்கும் மட்டும் பாருங்கள், இவ்வளோ பட்னியாக இருக்கிற பாருங்க. எடுத்த உடனே அதை எப்படி சாப்பிடுது பாருங்க. அவங்க எடுத்துகிட்டு போகுது பாருங்க தன் உணவை.
நிறைய
தண்ணி பாட்டிலில் குடிச்சிக்கிறோம். ஆனால் விலங்குகளுக்கு எங்கே தண்ணி இருக்குது? அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டு பக்கத்து வெளியே மிருகங்கள் குடிக்கிற மாதிரி வெளியே தண்ணி வச்சுருங்க. அது கண்டிப்பாக குடிக்கும். குடித்து நம்மளை நல்லா வாழ்த்தும். எறும்புகளுக்கும் உண எறும்புகளுக்கு மட்டும் விலங்குகளுக்கும் உணர்வுகள் இருக்குது என்பதை நீங்கள் முதல்ல புரிஞ்சிக்கணும். நிறைய பேர் விலங்குகள் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு உணர்வுகள் இல்லைன்னு நினைக்கிறீங்க. ஆனால் எல்லா விலங்குகளுக்கும், ஏன் மரத்துக்கு கூட வில உணர்வு இருக்குது. நீங்கள் ஒரு மரத்தை வந்து திட்டி திட்டி வளங்க, அதை வளரவே வளராது. ஆனால் அது ஒரு ஒரு மரத்தை நீங்கள் அன்பாக வளர்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக அவ்வளோ பாசமாக வளரும். அதனால் எல்லா உயிரினங்களுக்கும் இங்கே உணர்வுகள் இருக்குது. அதனால் எந்த ஒரு நாய், எந்த ஒரு உங்கள் பக்கத்தில் இருக்க எந்த ஒரு மிருகமும் எந்த ஒரு விலங்கு தண்ணி குடித்தா அந்த விலங்கு தண்ணி குடிக்கிற வரைக்கும் தண்ணி குடிக்க விட்டு அப்புறம் கூட விரட்டுங்க, தப்பில்லை. தண்ணி குடிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு முன்னாடியே விரட்டாதீங்க, ஐயோ எச்சி வச்சிருச்சுன்னு. அப்படிலாம் நம்ம குடிக்கிற தண்ணி எங்கெங்கேருந்தோ வருது. அதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ண போகிறது கிடையாது, ஆராய்ச்சி பண்ண மாட்டோம். ஆனால் விலங்குகள் தண்ணி குடித்தா மட்டும் அடித்து விரட்டணும். தயவுசெய்து இதுக்கு மேலே யாராவது இந்த வீடியோ பார்த்து இனி வர காலங்களில் எந்த ஒரு விலங்குகளையும் தண்ணி குடித்தாலும் சரி, ஏதாவது தீனி சாப்பிட்டாலும் சாப்பிட்டு போகுது. நம்ம வேறு ஏதாவது ஸ்நாக்ஸு தீனியோ நம்ம சா நம்ம உணவு சாப்பிட்டுக்கலாம். அந்த உணவு சாப்பிடும்போது விரட்டாதீங்க தயவுசெய்து. அது நம்ம நம்ம ஒரு உணவு சாப்பிடும்போது நம்மளை ஒருத்தர் விரட்டினா நமக்கு எவ்வளோ பசியில் இருக்கும்போது நம்ம உணவு சாப்பிடும்போது நம்மளை விரட்டினா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், யோசிச்சு பாருங்கள். அதே மாதிரி தான் விலங்குகளுக்கும். சரியா? இந்த விஜய் பிறந்த நாளுக்கு நம்ம ஒரு முடிவு எடுப்போம். விஜய் ரசிகர்களுக்கும் நான் சொல்கிறது ஒன்று தான், விலங்குகளுக்கு மனிதர்களுக்கு மட்டும் அரசியல் செய்யாமல் விலங்குகளுக்கும் நீங்கள் அரசியல் செய்யுங்க, எல்லா உயிரினங்களுக்கும் அரசியல் செய்யுங்க. அப்போ தான் நம்ம ஆட்சி இருக்கும். நாம் தமிழருக்கு ஏற்கனவே நாம் தமிழர் கொள்கையே பார்த்திங்கன்னா எல்லா உயிருக்கான அரசியல் தான். ஓகே, நிறையா நம்ம வீடியோ நான் நிறையா வீடியோ பார்க்குறேன். எல்லாம் அன்னதானமாக போடுறீங்க, யாருக்கும் மிருகங்க எல்லா மனிதர்களுக்கும் நீங்கள் அன்னதானம் போடுறீங்க, ஆனால் மிருகங்களை பார்க்குறது. அதனால் இன்றைக்கி நான் ஒரு மு முடிவு பண்ணியிருக்கேன், நாம் தமிழர் சார்பாக விலங்குகளுக்கும் நம்ம இனி வர காலங்களில் உணவுகளை அளிப்போம், கொடுப்போம். டெய்லி என்னால் முடிஞ்ச அளவுக்கு கரும்பு சர்க்கரை, இந்த மாதிரி வெள்ளை சர்க்கரை கொடுக்கறதுக்கு பதிலாக கரும்பு சர்க்கரை எல்லா எறும்புகளுக்கும் கொடுங்க. எறும்புகளுக்கு மட்டும் இல்லை, எல்லா விலங்குகளும் உங்களால் இருக்க அருகில் எந்த விலங்கு இருக்கோ அந்த விலங்குக்கு நீங்கள் கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா நைட் ஆகிருச்சு, அதனால் நம்ம நைட் ஆகிருச்சு, அதனால் நம்ம வந்து எல்லா இடத்துலையும் போகணும் என்பதற்காக நம்ம ஒரு பத்தாயிரம் எறும்புகளுக்கு நம்ம இன்றைக்கி ஒரு பத்தாயிரம் எறும்புகளுக்கு மட்டும் நம்ம முதல்ல அன்னதானம் தரோம். வருங்காலங்களில் நிறையா அன்னதானங்கள் நம்ம வழங்குவோம். எவ்வளோ எறும்பு இருக்குது பாருங்கள், மரம் ஃபுல்லாக எறும்பு தான் பாருங்கள். எடுத்தோடனே எப்படி சாப்பிட்றது மட்டும் பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள் எப்படி சாப்பிட்றது மட்டும் பாருங்கள். கொஞ்சம் எடுங்க ஐயா, வச்சோடனே சாப்பிடுறது பாருங்கள் எதுவுமே. அப்போ இது எவ்வளோ